வணக்கம் நண்பர்களே. 2026க்கான தேர்தல் தமிழகத்தில் இப்போதே சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது என்றுதான் நம்ம இந்த நேரத்தில் பதிவிட வேண்டும். ஏனென்றால் திருமாவுடைய அந்த அரசியல் மிகப்பெரிய எதிரொலித்திருக்கிறது என்றுதான் நம்ம குறிப்பிட வேண்டும். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, நாங்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். அந்த முழக்கத்தோடு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பயணிக்கிறது. 1999ஆம் ஆண்டு அவர் முதல் முறையாக தேர்தல் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு முதல் முழக்கம் எழுப்பியது விசிக தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள். என்ன எழுப்பியிருந்தார்னா, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்க வேண்டும். அது தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில கள்ளக்குறிச்சி அண்மையில சம்பவம் நடந்தது அல்லவா? 69 பேர் அதுல உயிரை மாய்த்திருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு ஒவ்வொருக்கும் தலா 10 லட்சம் நிதி உதவி அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில விசிக தலைவர் தொல் திருமா அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்தித்து விசிக சார்பில் தலா நிதியும் வழங்கியிருக்கு. தலா 10,000 ரூபாய் வழங்கியிருந்தாரு. அதன் அடிப்படையில் அண்மையில கள்ளக்குறிச்சியில அந்த மது பத்தி அந்த மக்களிடம் கலந்துரையாடினார். 300க்கும் மேற்பட்ட அந்த பகுதியில் விதவைகள் இருக்கிறார்கள். ஒரு தகவல் அவர் தான் சொல்லியிருந்தார் பேட்டியின் வாயிலாக. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மதுவால பல பேர் இளைஞர்கள் அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது, பல விதவைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் மாற்ற வேண்டும், அடுத்த கட்ட நகர்வை விசிகா முன்னெடுக்கும் என்று சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் வரும் அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் உருவாக்க போகிறோம், நடத்த போகிறோம். அதில் எந்த அனைத்து கட்சியிலும் பங்கேற்க வேண்டும். அதன் அடிப்படையில் பாமக, பாஜக அதுக்கு நாங்கள் அழைப்பு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது சாதி மத ரீதியாக அந்த கட்சி முன்னெடுக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த கட்சிக்கு நாங்கள் அழைப்பு விடுக்க மாட்டோம். அதிமுக கூட பங்கேற்கலாம் என்று ஒரு பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருந்தார். அதனால் இதன் அடிப்படையில் ஒரு புறம் இப்படி இருக்க, மறுபுறம் என்ன எழுதுகிறார்கள் என்றால், திருமா திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணிக்கு செல்வார் என்பது மிகப்பெரிய ஒரு யூகமாக எழுதி வருகிறார்கள். இதுதான் தமிழக அரசு இல்ல ஒரு 4 நாட்களாக நீடித்து அந்த புயலாக மாறிக்கொண்டே இருக்கிறது. என்னென்றால் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகளை முன்னிறுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எளிய மக்களுக்கும் அதிகாரம் வேண்டும். அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள் தங்களுடைய கட்சிகளை முன்னெடுத்து வருகிறார் என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக இதே நிலை நீடித்தால் அப்பதான் முதல்வர் அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை விமான நிலையத்தில் வராரு. அப்ப பேட்டியின் வாயிலாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்க சொல்ல என்ன சொல்றாருன்னா, அவர் அது திருமாவே விளக்கம் சொல்லிட்டாரு, அது அந்த கட்சி முன்னெடுக்கிறது மது ஒழிப்பு மாநாடு, அதெல்லாம் நாங்க எந்த ஒரு கருத்தையும் நான் தெரிவிக்க விரும்பல, அவர் தான் விளக்கம் சொல்லிட்டாரு என்று திருமாவோட கருத்தை அவர் முன்மொழிகிறார் என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் தான் 2026 மிகப்பெரிய ஒரு மார்ஜினாக இருக்கக்கூடிய இந்த தேர்தல் யாரை நோக்கி பயணிக்கிறது, இதுதான் மிகப்பெரிய ஒரு அரசியல் பூகம்பமாக தமிழகத்தில் வெடித்திருக்கிறது. திமுக கூட்டணியில் திருமா விலகுகிறாரா இல்ல திருமாவை ஒதுக்க முடியாது என்பது திமுகவுடைய கருத்தாகவும் இருக்கிறது. தொடர்ச்சி இதாக போனால் எப்படி இந்த கூட்டணி நிலைக்கும்? அதே போல சீட் பேரம் அதிகமாக அவர் வாங்க வேண்டும், அந்த நிலைப்பாட்டை தான் அவர் எடுத்திருக்கார் என்று சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விளக்கம் படுத்திட்டாரு. ஏன்னா இது வந்து கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது மக்கள் பிரச்சனையை பற்றி தான் நான் பேசுகிறேன் என்று திருமாவுடைய வாதமாக விளக்கத்தை அளித்திருக்காரு. ஆனா அதையெல்லாம் விட்டுப்புட்டு ஒரு குரூப் சமூக வலைத்தளத்துல திமுக கூட்டணியில் இருந்து விசிக விலகுகிறது என்று அதிகாரப்பூர்வமாக எழுதுகிறார்கள். இதுதான் சமூக வலைத்தளத்தை மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் திமுக கூட்டணியில் இருந்து விசிகாவை வெளியேற்றப்படுவார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் அங்க வகிக்கும் விசிகா பல வட மாவட்ட ஓட்டுகளை 100% திமுக கூட்டணிக்கு அவர் கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாக அவர் பதவியை ஏற்றார். ஏன்னா திமுக கூட்டணிக்கு மிகப்பெரும் பலம் என்றால் விசிகா தலைவர் திருமா அவர்கள் வட மாவட்டத்தின் வெற்றி வீரராக இன்றும் கருதப்படுகிறார். தொடர்ச்சியாக அவர் பல வெற்றிகளை குவித்து வருகிறார் என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த கூட்டணியை விட்டுவிட்டு விசிகா வேறும் அதிமுகவை பயணித்தால் அது வெற்றி பெறாது, அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை காணும் என்று பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தே வருகிறார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா 10 வருஷம் அரசியல் வாழ்க்கை காலியாகிவிடும் விசிகாவுடைய அரசியல் என்று சொல்கிறார்கள். இது உண்மையாகவே நடக்குமா? இல்ல என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி ஆட்சி எங்க கிட்ட கிடையாதுன்னு அதிமுக பகிரங்கமாக சொல்றார்கள். ஆனா திமுக என்ன சொல்றாங்கன்னா அது வரும் காலத்துல என்ன என்று பார்ப்போம் என்று சொல்கிறார்கள். ஆனா அதிமுக அந்த நிலைப்பாட்டே எங்களால முடியாது என்று சொல்றார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வருவது மிக கடினம். இதே நிலை தொடர்ந்தால் எடப்பாடி பழனிசாமியை வைத்து அரசியல் செய்தால் அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை காணும். ஏன்னா அதிமுக இப்போது 4 துண்டுகளாக பிரிந்து கிடக்கிறது. எப்படி அது ஜெயிக்கும் என்பது பலருடைய வாதமாக இருக்கிறது. அதுதான் உண்மை. ஏன்னா ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி தினகரன் அவர் இல்லை என்றாலும் அவர் தனியாக ஒரு அமைப்பை வைத்து நடத்துகிறார். ஆனால் அவரையும் கூட்டணிக்குள் அழைத்தால் அதிமுக வெற்றி பெறுவதற்கான ஒரு சாத்திய கூறுகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை மட்டும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தான் மட்டும்தான் இந்த இதுக்கு இருக்க வேண்டும், பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும், யாரும் பங்கு கேட்கக்கூடாது என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய காய்களை நகர்த்தி வருகிறாரு. ஆனால் வேலுமணி, தங்கமணி, இது போன்ற சி.வி. சண்முகம், இது போன்ற முன்னாள் அமைச்சர்கள் மிகவும் அதிருப்தியான ஒரு நிலையில் தான் அவங்க இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிமுக ஒன்றுபட்டால் மட்டுமே 2026 அவர்களுடைய பதவியே நீடிக்கும். ஏன்னா எம்எல்ஏவாகவே ஆக முடியும். இல்லை என்றால் அது மற்றொரு சாதி கட்சியாக தான் உருவெடுத்து வருகிறது என்று பலருடைய கருத்தாக விமர்சனமாக இருக்கிறது. அதை தான் நம்ம சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி நினைத்து அவரை நம்பி விசிகா போனால் மிகவும் தோல்வியை காணும். அதோட அரசியல் வாழ்க்கை ஒரு ஜீரோவாகும் என்று தான் சொல்கிறார்கள். திருமா இதுவரைக்கும் தனித்து போட்டியிடல, அவருக்கு இதுவரைக்கும் எந்த வாக்கு சதவீதம் யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் இல்லாம அரசியல் களம் இல்லை. பாருங்க, 4 நாட்களாக அந்த திருமா அந்த சுற்றியே வருகிறது அரசியல் களம். இதுதான் அவருடைய ஸ்ட்ராச்சர், அவருடைய அரசியல் பார்வை, அவருடைய முதிர்ச்சியான தன்மை என்று சொல்கிறார்கள். அவர் மிகப்பெரிய ஒரு லீடராக இருக்கிறாரு. அவர் முதல்வராக வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, மக்களுடைய கனவும் சரி. அது எப்போது நீடிக்கும், எப்போது கனவு வெல்லும் என்பது வரும் நாட்களில் தான் தெரிய வரும். விசிகாவின் அந்த அபார வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை இந்த நேரத்தை பதிவிட விரும்புகிறார். திருமா அவர்கள் இந்த கூட்டணியிலிருந்து எப்படி விலகப் போகிறார், இல்லை இதே நிலை தொடர்கிறார் என்றுதான் இதுவரைக்கும் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆனால் பல்வேறு தரப்பினர், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் திருமா திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறார் என்பது ஒரு தொடர்ந்து தங்களுடைய கருத்தாக முன்வைக்கிறார்கள். வரும் காலத்தில் அவருடைய அரசியல் களம் இல்லாமல் திமுக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறாது, அதுவும் உண்மை. ஆனால் திமுக கூட்டணியில் இருந்தும் விசிகா வெளியே வந்தால் நிச்சயமா அவருடைய ஸ்பேஸ் குறையும் என்று தான் சொல்கிறார்கள். வரும் காலத்தில் எப்படி என்பது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.